அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலாக சேலம் மாவட்டம் மேச்சேரி கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோயிலை பற்றி பார்க்குறோம். பசுபதீஸ்வரர் கோயில். பசுபதீஸ்வரர் அம்மா அம்மன் வந்து சௌந்தரிய நாயகி. கோயில் வந்து ஒரு ஆயிரம் வருஷம் பழமையானு சொல்கிறாங்க. என்ன ஆயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னு சொன்னால், அந்த கருவறையில் இருக்கிற சிவன் மேலே சூரிய பகவானோட கதிர்கள் வந்து விழுகுது. அது எப்பப்பெல்லாம் விழுகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இப்போ இருக்கிற பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் இன்னும் வரக்கூடிய டுவெண்ட்டி ஒன்லேருந்து மார்ச் ஆறாம் தேதி வரை ஒரு பதினஞ்சு தினங்கள் வந்து நேரடியாக விழுகுது. அந்த கற்ப கிரகத்தில் நேரடியாக விழுகிற மாதிரி அமைப்புகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயிலில் தான் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதனால் இது பழமையான கோயில் தான். இதில் என்ன அப்படின்னா முக்கியமானது வந்து ஒரே இடத்துல வந்து ரெண்டு நந்தி இருக்குது. அந்த ரெண்டு நந்தி எதுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால், கடவுளுடைய இது ஒரு தனி சிறப்பாக இருக்கிற ஒரு ரெண்டு நந்தி இருக்குது. அது மேலே வந்து சூரியன் விழுகிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. சரி, இதெல்லாம் பெருமையாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை விட வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தம்பிரான் சன்னதிகள். தம்பிரான் சன்னதி, அங்கே தம்பிரான்னா யார் அப்படின்னா, தம்பிரான் அப்படின்னா ஆசாரியார், குரு, சன்னியாசி அப்படிங்கிற பொருளில் வருது. சைவ சமயத்தில் சிவபெருமானோட அருளை பெற்ற சன்னியாசிகள் பக்தர்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. அந்த தம்பிரான் சாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சைவ சித்தர்களாகவும் சைவ ஆசாரியாகவும் இவங்களை கருதியிருக்காங்க. மேச்சேரி கிராமத்தில் இந்த சைவ சித்தாந்தத்தை வலியுறுத்துறதுக்காக இந்த தம்பிரான் சாமியோட வழிபாடு அதிகமாக இருந்திருக்கு. சைவ சன்னியாசியோட அருள் பெறுவதற்காக இது ஒரு வழியாக வந்து கருதுறாங்க. சைவ சமயத்தோட ஆழமான பிணைப்பை வந்து இது காட்டுது. பிற தெய்வங்கள் இருந்தாலும் தம்பிரானுக்குன்னு தனியாக வந்து வழிபாடு இருக்குது. இந்த பக்தர்கள் வந்து சிவபெருமானோட அருளை சேர்ந்து ஆசிரியர் வந்து அருளையும் பெறுவதற்காக இது இருக்குன்னு சொல்கிறாங்க. இது குரு சிஷ்ய பரம்பரை மரபை வந்து வழிபடுத்துது. ஏன்னா குரு வந்து எதுக்கு தேவை அப்படின்னா, நம்ம இறைவனை அடையக்கூடிய வழிகளை வந்து காட்டுறவர் வந்து இந்த குரு. அந்த குரு வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து வழியை காட்ட முடியும். அந்த மாதிரி குரு சிஷ்ய மரபை வந்து இது வெளிப்படுத்துது. தம்பிரான் சன்னதி வந்து ரொம்ப முக்கியமான ஆள். இவங்களோட வழிபட்டம் என்ன நடக்கும் அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிருது. நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறதுக்காக இந்த கோயிலில் வந்து இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நந்தி ஏற்கனவே நான் சொன்னது. இது மூலவருக்கு முன்னாடி ரெண்டு நந்தி வந்து எல்லா கோயிலும் இல்லை, இந்த கோயிலில் இருக்கிறது ரொம்ப ஸ்பெஷலானது. இது சைவ சன்னியாசிகளுடைய மரபை வெளிப்படுத்துது. மகா சிவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஒரு பிரகாரத்தில் இருக்கிற அம்மன் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இதில் இருக்கிற தீர்த்தங்கள் வந்து நிறைய தீர்த்தங்கள் இருக்குது, எல்லாமே முக்கியமானது. இப்போ இந்த கடவுளுக்கு வருவோம். கடவுளுக்கு பேர் என்ன அப்படின்னா பசுபதி பசுபதீஸ்வரர். பசுனா என்ன? பசுனா உயிர்கள், ஜீவாத்மாக்கள் சொல்லலாம். பதினா அதிபதி, ஆண்டவன். அப்போ பசுபதி அப்படின்னா உயிர்களோட ஆண்டவன் அப்படிங்கிற ஒரு பொருளில் இருக்கார் சிவபெருமான். இந்த பாசம்னா என்ன?
ஒரு பிணைப்பு, கட்டுப்பாடு, பந்தம். இந்த ஜீவன்கிறது யார்? ஜீவன்கிறது நம்ம தான். இந்த ஜீவன் வந்து பாசத்தால் கட்டுப்பட்டு இருக்குது. அதாவது சைவ சித்தாந்தத்தில் மாயை, கண்மம், ஆணவம் இந்த மூணு பந்தங்களை வந்து நம்ம குறிக்குது. இந்த ஜீவன் இந்த மூன்று பந்தங்களை விட்டு நம்ம வந்து இறைவனை வந்து அடையணும், அதாவது பதியை அடையணும். அதனால தான் இந்த இதை உணர்த்துறதுக்காக இங்கே இருக்க சிவபெருமான் வந்து வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து ஜீவன் பந்தத்தை விட்டு ஜீவ சிவனை அடைய வேண்டும் அப்படிங்கிற கோட்பாடோட இந்த கோட்பாடை இந்த தம்பிரான் வந்து வலியுறுத்தியிருக்காரு. அதனால் இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடும்போது இறைவனை வந்து ஈஸியாக வந்து முக்தி பெறலாம் அப்படிங்கிறது இதோட மரபாக இருக்குது. சைவ சித்தாந்தத்தை வந்து அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரையும் கடைபிடித்து கொண்டாடிட்டு இருக்காங்க. கோயில் வந்து ஒரு அருமையான கோயில். அதனால் வந்து நம்ம வந்து இறைவனை அடையக்கூடிய வழிகளை வந்து ஈஸியாக வந்து நமக்கு குருவோடு சேர்த்து அந்த கோயிலில் இருக்குது. அதனால் இறைவனை வந்து முக்தி பெறுறதுக்கான ஒரு தலமாகவும் இதை கருதலாம். அதனால் இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய நிறைய கோயில் வந்து இந்த சேனலில் இருக்குது. நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து நிறைய கோயில்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.